இன்று நடைபெற இருக்கும் ஆர் சி பி சி எஸ் கே இடையேயான போட்டி நேரலை ஒளிபரப்பு நிகழ்ச்சியில் இந்தியன் டூ படத்தின் கதாநாயகன் கமலஹாசன் கலந்து கொள்ள உள்ளார். தனியார் சேனலில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் இந்தியன் டூ படத்தின் இயக்குநர் ஷங்கரும் இணைந்து பங்கேற்பார் என லைகா தயாரிப்பு நிறுவனம் கூறியுள்ளது. நிகழ்ச்சியில் இந்தியன் டூ படத்தின் அப்டேட் வெளியாகுமா என ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். ஆர் சி பி அணிக்கு ஆதரவாக அந்த அணியின் ரசிகர்கள் சின்னசாமி மைதானத்திற்கு வெளியே இருசக்கர வாகன பேரணியில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.